ஊருக்கெலாம் போயிட்டு வந்தது செம்ம டயர்டு, நல்லா படுத்து தூங்கிச்சு. காலை லேட்டாக தான் எழுந்தோம். எழுந்தோடனே எல்லாருமே காஃபி போட்டு குடிச்சு ஸ்ரீ பாப்பாவை கூப்பிட்டு கீழே தான் போயிருந்தேன். கொலுசு காணா போயிடுச்சுன்னு கடையிலேருந்து ஒரு கொலுசு பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு மாதிரி கீர்னுச்சுன்னு அவள் போட மாட்டேன்ட்டா. சரி ராவி விட்டுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. காலைல சாப்பாட்டுக்கு அத்தை பொங்கலும் தேங்காய் சட்னி தான் செஞ்சாங்க. இது ஸ்ரீகுட்டிக்கு வாங்கின தட்டு சாப்பிட்றேன்னு சொல்லி அவளே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. சரினா அதுக்காட்டி நம்ம போய் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணலான்னு கிச்சன் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு பொங்கல் எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அவங்கள கடைக்கு அனுப்பி வச்சுட்டு நம்மளுக்கும் நல்லா பசி எடுத்துருச்சு. சரி உட்காந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வேலை வந்து பாத்திரம் விளக்குற வேலை தான் இருந்துச்சு. கொஞ்சம் நிறையாவே பாத்திரம் இருந்துச்சு. சரின்னு எல்லாத்தையும் விளக்கி வச்சுக்காட்டி நெக்ஸ்ட்டு பாட்டி வந்துட்டாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு மதிய சாப்பாட்டுக்கு வந்து மாமா வந்து மீன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி வெங்காயம் தக்காளி மட்டும் வெட்டி வச்சுட்டா அத்தை சூப்பராக குழம்பு வச்சுருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.